தவறான முறையில் தொல்லை கொடுத்த மூவரை பணி நீக்கம் செய்யுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன உத்தரவு. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையுமாறு ஐக்கிய மக்கள் சக்திக்கு தலதா அத்துக்கோரள அழைப்பு. ஸ்ரீதரன் எம்பியை விமான நிலையத்தில் தடுக்க முயன்ற அதிகாரிகள். இலங்கையில் எச் எம் பி வி நோயாளிகள் எவரும் இதுவரை கண்டறியப்படவில்லை, நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் மதுவரி ஆறு சதவீதத்தால் அதிகரிப்பு, வெளியான வர்த்தமானி. இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பத்து நாட்களில் மூவர் பலி. கலன் பிந்துனுவெவ பகுதியில் அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் சாத்தியம், வெளியேற்றப்படும் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள். பொரளையில் பன்னிரண்டாவது மாடியிலிருந்து விழுந்து சிறுமி பலி. நாடாளுமன்றத்தின் பெண் பணியாளர்களுக்கு தவறான முறையில் தொல்லை கொடுத்த மூவரை பணிநீக்கம் செய்யுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன உத்தரவிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான குழு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் சபாநாயகர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். குற்றம் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட மூவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குறித்த பெண் பணியாளர்களுக்கு தொந்தரவு கொடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதுகுறித்து தகவல் வெளியானதை அடுத்து மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்த்தனவின் தலைமையில் குழுவொன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது நாடாளுமன்றத்தின் பதினைந்து ஊழியர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த விசாரணைகளின் அடிப்படையிலேயே சபாநாயகர் குற்றம் சுமத்தப்பட்ட மூவரையும் பணி நீக்கம் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் எத்திசையும் தமிழனங்கே என்ற தலைப்பில் இடம்பெறும் உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் தமிழக அரசின் அழைப்பின் பெயரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் தமிழ்நாட்டிற்கு சென்றுள்ளனர். சென்னை சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கனிமொழியை சந்தித்து ஈழத்தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் மத்திய அரசில் தமிழ்நாட்டின் குரலை எமக்காக தொடர்ந்து எழுப்புவது சம்பந்தமாகவும் உரையாடினர். தமிழ்நாட்டில் இரு தினங்கள் இடம்பெறும் மாநாட்டில் பங்கு கொண்டு எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி மேற்படி மூவரும் நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதெனவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரிடம் அவரை ஒப்படைக்குமாறு தமக்கு பணிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்த குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் அவரை தமிழக பயணத்திற்கு அனுமதித்திருந்தனர். இன்றும் நாளையும் சென்னை நந்தம்பாக்கத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ள அயலக தமிழர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் பொருட்டு நேற்று பயணத்துக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நீண்ட நேர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். குறித்த பயணத்திற்கு அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் நடைபெற்ற நீண்ட நேர விசாரணைகளின் போது தமிழக பயணத்திற்காக வருகை தந்த முன்னாள் அமைச்சர் ரவூப் ஹக்கீமும் பல்வேறு பிரயத்தனங்களை முன்னெடுத்ததன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழகம் செல்ல அனுமதிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையுமாறு அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் இருபத்தி ஏழாவது பொதுச் செயலாளராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்று ஐம்பது நாட்களின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து இரண்டு கட்சிகளும் இணைந்து போட்டியிட வேண்டும் என தாம் கூறியிருந்ததாகவும் இதனை பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டதாகவும் அதனால் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எச் எம் பி வி நோயாளிகள் எவரும் இதுவரை கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். H M P V virus தொற்று தொடர்பில் சுகாதார அமைச்சு விழிப்புடன் இருப்பதாகவும் நாட்டில் வைரஸால் பாதிக்கப்பட்ட எவரேனும் கண்டறியப்பட்டால் மக்களுக்கு தெரியப்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் நோய் எதிர்ப்பு தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் நீலிகா மாலவிகே சில காலத்திற்கு முன்பு இலங்கையில் எச் எம் பி வி நோயாளிகள் கண்டறியப்பட்டதாக கூறியதை சில ஊடகங்கள் தவறாக மேற்கோள் காட்டியதாகவும் முக்கியமான பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பொறுப்புடன் செயல்படுமாறு ஊடகங்களை கேட்டுக்கொள்வதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளர் மெக்ஸ்வெல் சில்வா உடன் அமுலாகும் வகையில் அந்த பதவியிலிருந்து விளையாட்டுத்துறை அமைச்சினால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய ஒலிம்பிக் குழுவின் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியம் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். மெக்ஸ்வெல் சில்வாவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் விசாரணை ஒன்றுக்கு அமைய அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த பரிந்துரைக்கு அமையவே அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தம்மை பணியிடை நீக்கம் செய்வதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சு மேற்கொண்ட தீர்மானம் சட்டத்திற்கு புறம்பானதென மிக்ஸ்வெல் சில்வா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த தீர்மானத்திற்கு எதிராக அடுத்த வாரம் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் மதுவரி ஆறு சதவீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் நிதியமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பல வகையான மதுபானங்களுக்கான வரி வெவ்வேறு கட்டங்களின் கீழ் திருத்தப்பட்டுள்ளது. சராசரியாக மதுபான போத்தல் ஒன்றின் விலை ஆறு சதவீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று முதல் அமுலாகும் வகையில் சிகரெட் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நான்கு கட்டங்களின் கீழ் சிகரெட்களின் விலைகள் ஐந்து ரூபாவினாலும் பத்து ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் முதல் நாடு முழுவதும் பதிவான நூற்றுக்கும் மேற்பட்ட வன்முறை சம்பவங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் காரணமாக அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இவற்றில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் தொடர்பான துப்பாக்கிச் சூடுகளில் பதிமூன்று இறப்புகள் பதிவாகியுள்ளன. வெளிநாடுகளில் இருந்து செயற்படும் கடத்தல்காரர்களின் ஈடுபாடே இதில் பெரும்பாலான கொலைகளுக்கான காரணங்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் தொடர்பான வன்முறை அதிகரித்திருந்தது. அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் பதிமூன்று தனித்தனி துப்பாக்கிச் சூடுகளில் பத்து இறப்புகள் மற்றும் நான்கு காயங்கள் பதிவாகியுள்ளன. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஆரம்பத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் மேலும் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். அம்பலாங்கொடை, கல்கிஸ்ஸ, திக்வெல்ல, பதவிய, ஹம்பஹா, ஹந்தான, மீகொட, மருதானை, மீட்டியாகொட, ஜாயில, காலி, சீதுவ, வெலிகம மற்றும் அகங்கல்ல உள்ளிட்ட பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து விழுந்து சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளையில் உள்ள இருபத்தி நான்கு மாடி அடுக்குமாடி குடியிருப்பின் பன்னிரண்டாவது மாடியிலிருந்து குதித்த சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் நேற்றிரவு ஏற்பட்ட நிலையில் சிறுமி கவலைக்கிடமான நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பொரளை சர்பண்டைன் வீதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த சிறுமி மன அழுத்தம் காரணமாக சிறிது காலமாக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் அவரது தாயார் கூறியுள்ளார். எனினும் சிறுமி அந்த மாடியில் உள்ள பெல்கனியிலிருந்து குதித்தாரா அல்லது வீழ்ந்தாரா என்பதை கண்டறிய பொரளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட மாணவி விவகாரம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மாணவியொருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் சம்பவம் தொடர்பிலான எஃப் ஐ ஆர் சமூக வலைதளங்களில் வெளியாகி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தின. இதையடுத்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சென்னை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் இந்த வழக்கில் எஃப் ஐ ஆர் வெளியானது குறித்து மூன்று பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமனம் செய்ய உத்தரவிட்டனர். அத்தோடு அரசு அனுமதியின்றி செய்தியாளர் சந்திப்பை நடத்தி வழக்கு குறித்த முக்கிய தகவல்களை பகிர்ந்த சென்னை காவல்துறை ஆணையர் அருண் மீது நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் காவல்துறை ஆணையருக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கைகள் என்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹலன் பிந்துனுவெவ பகுதியில் உள்ள நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் சாத்தியம் காணப்படுவதால் அதனை அண்டிய பகுதிகளில் உள்ள முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக குறித்த பகுதியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக அணை உடைப்பெடுக்கும் சாத்தியம் காணப்படுவதாக ஹலன் பிந்துனுவெவ பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கத்தை அண்மித்த பகுதியில் நேற்று காலை முதல் நிலவும் சூழலை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் உள்ள பாடசாலைகளை மூடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அணை உடைப்பெடுப்பதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கொழும்பிலிருந்து பாசறை நோக்கிச் சென்ற தனியார் பேருந்தொன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பதிமூன்று பயணிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.